ஒரே நேரத்தில் இந்தியா இரு போர் முனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அதுக்கான தயார் நிலைக்கு நம்ம வந்து தான் தீரணும் அப்படிங்கிறதான் இராணுவத்தோட நிலைப்பாடு. ஏறக்குறைய இந்திய அரசாங்கமும் கடந்த பத்து வருடங்களா அதே மனநிலையோட தான் பயணிக்குது. அதனால நம்மளோட இராணுவ வலிமையை இன்க்ரீஸ் பண்ணும்போது சீனாவை மட்டுமே மனசில் வச்சுக்கிறது இல்லை, பாகிஸ்தானையும் சேர்த்து தான் மனசில் வச்சுக்கிறோம். அதே மாதிரி இப்படி ரெண்டு பேரை எதிர்க்கிறதும் பெரிய விஷயம் ஒரே நேரத்தில். இதுக்கான திட்டங்கள், ஆயுத பலத்தை பெருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். கூடுதலான பிரச்சனை எங்கே வருதுன்னா, நம்மக்கிட்ட உள்கட்டமைப்பே இல்லாமல் இருந்துச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதெல்லாம் ரொம்ப வேகமாக அந்த உள்கட்டமைப்பையும் சேர்த்து டெவலப் பண்ணிக்கிட்டு வரோம். ஏறக்குறைய ஒரு ஸ்கிராட்ச்லேருந்து டெவலப் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் தான் எப்படா இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. சரி, இப்படி நிலைமை தலைகீழாக மாறினதுக்கப்புறம் இப்போ டெல்லியோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதான். டெல்லியோட செயல்பாடு அருணாச்சல பிரதேசத்தில் ஏதாச்சும் வம்புழுத்தா சீனாவை நோக்கி முன்னேறுறது. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கும் போது பாகிஸ்தான் வம்பிழுத்தா பாகிஸ்தானை நோக்கி முன்னேற தயார் நிலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு திட்டங்களும் போடப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டு திட்டங்களுக்கு தேவையான ஆயுத பலத்தையும் இந்தியா கணிசமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுக்கான திட்டங்கள் சீனா, பாகிஸ்தான் தனித்தனியாக சண்டைக்கு வந்தாலும் அதோட நிலப்பரப்புகள், அவர்களோட தன்மை, இதை பொறுத்து திட்டங்கள் மாறும். ரெண்டு பயல்களும் ஒன்றா இணைஞ்சு தாக்குதல் நடத்தினாங்கன்னா அதுக்கான திட்டங்களும் மாறும். இப்படி எல்லாத்தையும் மாற்றி பண்ணி பெரிய அளவில் இராணுவம் போய்கிட்டு இருக்கு. அதை ஒட்டி டெல்லியில் பரபரப்பாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே தேர்தல் முடிஞ்சு அரசாங்கம் பதவி ஏற்றோன்னு யாருமே எதிர்பார்க்காத ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்கி வீசி ஜம்மு காஷ்மீரை முழுவதும் அமைதி பிரதேசமாக எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் மாற்ற முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இப்போவும் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் போகும் அப்படிங்கிறதான் ஏறக்குறைய. இது வந்து போன தடவை செஞ்சதை வச்சு மேட்ச் பண்ணுறார்களா அப்படின்னு கேட்டால், டெல்லி வட்டாரத்தை பொறுத்த வரையும் மேட்ச் மட்டும் கிடையாது, இராணுவத்தோட செயல்பாட்டை வச்சு பல விஷயங்கள் யூகிக்கப்படுது. முதல்ல என்ன அப்படின்னா, நம்மளோட ஆயுத பலத்தை கணிசமாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். இதில் டாப் டு பாட்டம் எல்லா விதத்துலையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். சப்மரைனில் இருந்து ஏர்கிராஃப்ட் வரையும், செலவு பிடிக்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பல் வரையுமே எல்லாத்துலேயுமே நம்ம ரோட் மேப் போட்டு அந்த ரோட் மேப்பில் தீவிரமாக எல்லா ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்த்த ஸ்பீடை காட்டிலும் ஜாஸ்தியாகவே தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எதை வச்சு ஸ்மெல் பண்ண முடியும்? எதை வச்சும் ஸ்மெல் பண்ண முடியாது. டெல்லி வட்டாரமே கசிய விட்டாதான் உண்டு. அப்படிதான் ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்மளே பார்த்தோம், இஸ்ரேல்லேருந்து கணிச நம்ம ஏவுகணைகளை இறக்குறோம் அப்படிங்கிறதும், இன்னும் பல டெக்னாலஜிகளை இறக்குறோம் அப்படிங்கிறதான். அதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நோக்கி நம்ம போகும்போது அங்கே ஒரு கலவரம் வெடிக்குது, அதை மீட்கிறோம், இல்லை நம்ம பகுதியை மீட்கிறோம். நம்ம போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களும் சேட்டை பண்ணுவார்கள், அதை நம்ம எதிர்ப்போம். அதே மாதிரி பாகிஸ்தான் வம்புக்குன்னு எப்படி இந்திய பகுதிகளில் குண்டு போட விமானத்தை தூக்கிட்டு வந்துச்சு, அந்த மாதிரி சேட்டைகளையும் பாகிஸ்தான் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் பண்ணாட்டி கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்தியா பாகிஸ்தானில் உள்ள விமான தளங்களையும் முக்கியமான சில ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்களையும் துளைத்து எறிகிறதுக்கு பெரிய அளவில் இஸ்ரேல்ல இருந்து மிசைல்களை இறக்குறோம். ரம்பேஜ் ரக மாடல் மிசைல்கள் தான் இது. ஏறக்குறைய இது இஸ்ரேல் தொழில்நுட்பம் அப்படின்னாலே எதிர்த்தாக்குதலுக்கு வடிவமைக்கிறது தான். அதில் இதில் முக்கியமாக இருக்கிறது என்ன அப்படின்னா சிக்னல்களை குழப்புறது. இன்கேஸ் ஜாமர்ஸே யூஸ் பண்ணியிருந்தாலும் பிரயோஜனப்படாது. பாகிஸ்தான் ஜாமர்களை வச்சு ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது. எல்லாத்தையும் குழப்பி ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்களை தட்டி தூக்கிறது தான். ஏறக்குறைய ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நோக்கி நம்ம முன்னேறும்போது தரைப்படை கட்டாயம் குறுக்க வந்து நிற்கும். அதை சமாளிக்கிறதுக்கு பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி பாகிஸ்தான் இந்தியாவோட பகுதிகளுக்குள்ள சேட்டை பண்ணுறதுக்கு தயாராகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இது நார்மலாக இருக்கக்கூடியது தான். ஏன் அப்படின்னா நம்ம அங்கே உள்ளே போய் தீவிரவாதிகளை முகாம்களை அழிச்சப்ப உடனடியாக விமானத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ தான் அபிநந்தன் அவர்கள் பறந்து போய் விமானம்லாம் சுட்டு வீழ்த்தி பெரிய அளவு சேதாரத்தை கொடுத்தோம். அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நடக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே உள்ள முக்கியமான விமான கட்டமைப்புகளை அடித்து தூள் தூளாக ஆக்கிறது. அதே சமயம் அங்கே உள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் பெரிய அளவில் வேட்டையாடுறது. இதை குறி வச்சு தான் இஸ்ரேல்லேருந்து பெரிய அளவில் மிசைல்களை இந்தியா இறக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. கணிசமாக இறக்குறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், டார்கெட் பாகிஸ்தான் தான். ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கும் போது அடிஷ்னல் இன்சென்டிவ் மாதிரி பாகிஸ்தானுக்கு தரதுக்கு பல ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்களையும் சுக்குநூறாக உடச்செறிய இந்தியா தயாராயிருச்சு அப்படிங்கிறதான். ஏறக்குறைய ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறதுக்கு இந்தியா நாள் குறிச்சிருச்சு.